அந்த காலத்தில் நம்மலாம் சாப்பிட்ட ஸ்நாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். அதை பற்றி நம்ம பேரண்ட்ஸ்க்கெலாம் எந்த பயமும் கிடையாது. அதுவே நம்ம குழந்தைங்க ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். நம்ம பிள்ளைங்களை நினச்சா நமக்கே பாவமாக இருக்குது. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்தா அவங்க சாப்பிட்றதும் கிடையாது. அதுவே அவங்களுக்கு பிடிச்ச வகையில் செஞ்சு கொடுத்தா கட்டாயமாக சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இந்த ஓட்ஸ் அடை பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் தான் இருக்கும். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி செம்ம டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஓட்ஸ் அடை பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மெஷரிங் கப்பில் தான் நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ஓட்ஸை வந்து கடாயில் சேர்த்துட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, லேசாக வறுத்துக்கோங்க. அப்படியே சூடு ஏறினதும் எடுத்துருங்க, போதும். ஒன்றரை கப்பு. இதை இப்போ ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சாரி அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இப்போ வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து மஸ்ட்டு கிடையாது, மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எனக்கு பிடிக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம் சில்லி ஃப்ளேக்ஸுக்கு பதிலாக. அப்படி இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க கெட்டியாக. இந்த ரெசிபி செம்ம டேஸ்டியாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செம்ம ஹெல்தி. இப்போ இதில் என்ன தெரியுதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண குடமிளகா, பொடியாக கட் பண்ண முட்டைகோசு, பொடியாக கட் பண்ண கேரட்டு, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இந்த மாவில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, பாதி பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஓட்ஸ் அடைக்கு வந்து சைட் டிஷ் வந்து மசாலா கர்டு செம்மையாக இருக்கும். புதினா சட்னியும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறேன், ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க. மசாலா கர்டு வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சாட் மசாலா, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான், மசாலா கர்டு ரெடி ஆயிரும். அது வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷு செம்மையாக இருக்கும். புதினா சட்னியும் இதுக்கு சூப்பராக இருக்கும். அடுப்பில் தோசை தவா வச்சுட்டு லேசாக எண்ணெய் விட்டுட்டு தொடச்சிருங்க ஃபஸ்ட்டு. இப்போ நான் ஒரு இது நான் தட்டி அடுப்பில் தோசை தவாவில் போட்டுட்டேன். அதை நான் உங்களுக்கு காட்டல, சாரி. இது போல் கையில் தண்ணி நனைச்சிட்டு நனைச்சிட்டு செய்யுங்க, இல்லைன்னா கையில் ரொம்ப ஒட்டும், வரவே வராது கையிலேருந்து. நம்ம உளுந்து வடைலாம் செய்யும் போது கையை நனைச்சிட்டு செய்வோம் இல்லைங்களா, அது போல் தான் செய்யணும். இது போல் நீங்கள் ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டுட்டு சுட்டுடுங்க. நல்லா பொறுமையாக சுட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டுடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். புதினா சட்னி ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி போட்டிருப்பேன். அதில் அதில் வந்து நான் புதினா சட்னி ரெசிபி கொடுத்துருக்கேன். அந்த புதினா சட்னி இதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட நான் ஐகார்ட்டில் நான் வைக்கிறேன் அந்த ஸ்நாக்ஸு ரெசிபி. அதில் நான் புதினா சட்னி ரெசிபி அதில் நான் கொடுத்துருப்பேன். இப்போ அவ்வளோதான், நம்ம சுவையான ஓட்ஸ் அடை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த ஹெல்தி ஸ்நாக்ஸு கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. மஸ்ட்டு செஞ்சு கொடுங்க, தட்டாமல் சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்க அப்படி சாப்பிட்டாங்க இதை. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.